C S C, A N D S, cyber security, V L S I design, agriculture மற்றும் ரோபோட்டிக்ஸ் அண்ட் ஆட்டோமேஷன் போன்ற கோர்ஸ்களில் சிறந்த வேலைவாய்ப்புடன் பட்டம் பெற J N N Institute of Engineering Autonomous, Chennai. Counselling code one one two six.
மத்தியில் Congress ஆட்சி அமைந்ததும் கர்நாடகாவில் மேகதாது திட்டத்தை அமல்படுத்துவோம் என்று அம்மாநில துணை முதல்வர் டி கே சிவகுமார் தெரிவித்திருப்பது தற்பொழுது பேசுபொருளாக மாறியுள்ளது. மக்களவைத் தேர்தலையொட்டி பெங்களூருவில் செய்தியாளர்களிடம் பேசிய கர்நாடக துணை முதல்வர் டி கே சிவகுமார், கர்நாடகாவில் நடைபெறும் மக்களவைத் தேர்தலில் பாஜகவிற்கு மக்கள் ஏன் வாக்களிக்க வேண்டும்? கர்நாடகாவில் அந்த கட்சி பத்து ஆண்டுகள் ஆட்சி செய்தது, மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. மத்தியில் பத்து ஆண்டுகள் பாஜக ஆட்சி செய்துள்ளது, பிரதமர் மோடி வாக்குறுதிகளை நிறைவேற்றினாரா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். பின்னர் மேகதாது திட்டம் குறித்து பேசிய அவர், கர்நாடகாவில் Congress எதிர்க்கட்சியாக இருந்தபொழுது மேகதாது திட்டத்திற்காக போராட்டம் நடத்தினோம். இதற்கு பணிந்து அப்பொழுது ஆட்சியில் இருந்த பாஜக ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கியது. தற்பொழுது பெங்களூருவில் குடிநீர் பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. மழை பெய்யாததால் ஆழ்துளை கிணறுகள் வறண்டுவிட்டன. மேகதாது திட்டத்தை அமல்படுத்தினால் பெங்களூருவுக்கு குடிநீர் வழங்க முடியும். மத்தியில் Congress தலைமையில் இண்டி கூட்டணி ஆட்சி அமைந்ததும் மேகதாது திட்டத்திற்கு அனுமதி பெற்று அதை அமல்படுத்துவோம் என்று தெரிவித்தார். மேலும் இந்த திட்டத்தால் தமிழகத்திற்கு பயன் கிடைக்கும் எனவும் மேகதாது திட்டத்திற்கு உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு ஆட்சேபனை தெரிவிக்கவில்லை எனவும் டி கே சிவகுமார் தெரிவித்துள்ளார். தேர்தல் நேரத்தில் மேகதாது திட்டம் தொடர்பாக Congress கட்சியை சேர்ந்த கர்நாடக துணை முதல்வரின் இந்த கருத்து திமுகவினரை தர்ம சங்கடத்தில் ஆழ்த்தியுள்ளது.